அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள், வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய 4 சனிக்கிழமைகளுமே ரொம்பவே நாம் சிறப்பான முறையில் பெருமாளை நாம் வழிபாடு செய்வோம். எத்தனையோ நாட்கள் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு இருந்தாலும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பாக நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அவதரித்தார் அப்படிங்கிறதுனால அப்போது சனீஸ்வர பகவான் வந்து பெருமாள் கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாளுன்னு யாரும் பெருசாக எந்த ஒரு வழிபாடும் செய்யறதில்ல, இந்த சனிக்கிழமையை ரொம்பவே ஒரு தவறான ஒரு ராசி இல்லாத ஒரு கிழமையாக பார்க்குறாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. அதை பெருமாள் கிட்ட கேட்ட பொழுது அவர் சனீஸ்வர பகவான் பெருமாள் கிட்ட வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாளை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு சனீஸ்வர பகவானினுடைய தாக்கங்கள் குறையும், அவர் வந்து ரொம்ப பாதிக்க மாட்டார். அவர் வந்து பெருமாளை இந்த புரட்டாசி சனிக்கிழமையில யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள சனீஸ்வர பகவான் எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டாராம். அதனால தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை நாம் வழிபாடு செய்யணும்னு சொல்கிறோம். பொதுவாகவே ஏழரை சனிகள், கண்டகச்சனி, பாதகச்சனி, சனி திசை அப்படின்னு உங்களுக்கு என்ன திசை நடந்தாலும் சரி, ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்கள் பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறது ஐதீகம். அதிலேயும் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில சனீஸ்வர பகவான் அவதரித்ததனால சனீஸ்வர பகவான் கேட்டதற்கு இணங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை யார் ஒருவர் உள்ளன்போடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் சனீஸ்வர பகவானே போக்கி விடுவார் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி சனிக்கிழமையில முதல் சனிக்கிழமை பெருமாளை நாம் எப்படி வழிபாடு செய்யணும்? மாலை நேரத்தில் காலையில் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலே ஒரு தீபம் ஏற்றி வச்சு எதற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு பெருமாள் கிட்ட ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்கலாம். முழுவதுமாக உபவாசமாக இருக்க வேண்டும். துளசி தீர்த்தத்தை தான் நாம் குடிக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு மேலே நாம் ஒரு சிலருக்கு முதல் கிழமையே படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. இல்லை நாங்கள் ஜஸ்ட் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம், மூணாங்கிழமை படையல் போட்டு வழிபாடு செய்வோம் அப்படின்னு உங்களுடைய குடும்ப வழக்கப்படி எப்படி நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்கிறீங்களோ அப்படி செஞ்சுக்கோங்க. முதல்ல நல்ல பெருமாள் படத்தை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. துளசி இலைகளால் மாலை கட்டி பெருமாளுக்கு சாத்திக்கோங்க. நெய்வேத்தியமாக கலவை சாதங்கள், சர்க்கரை பொங்கல், மெதுவடை அதாவது உளுந்த வடை, அதற்கு அடுத்தது பாயசம், இது மாதிரி உங்களுக்கு எது வந்து ரொம்ப ஈஸியாக கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. தீபம் நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போவே டிஸ்பிளேலையும் இந்த மந்திரம் தெரியும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளினுடைய திருநாமத்தை யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அங்கை பெருமாள் வந்து அவதரிப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த பெருமாளுக்குரிய புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை அல்லது 27 முறை, 108 முறை, உங்களுக்கு எது சௌகரியமோ அதை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி, ஓம் திருமகள் மணாளா போற்றி, ஓம் ஹரி ஹரி நமோ நாராயணா போற்றி, ஓம் கோவிந்தா முகுந்தா போற்றி, ஓம் திருமகள் மணாளா போற்றி, ஓம் ஹரிஹரி நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காராமல் ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சிட்டு அதற்கு மேலே உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை பெருமாளை நினைத்து பாராயணம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை நாம் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அவங்க வந்து வறுமையிலையும் தரித்திர நிலைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னதான் முயற்சி பண்ணினாலும் அந்த வறுமையிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலைகள்லேயே இருப்பாங்க. வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், சந்தோஷம் எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாதுங்க. நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டேன், இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் இப்படி இருக்கக்கூடியவர்கள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மட்டும் இல்லைங்க. ஏன்னா ஒரு சிலர் பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இருப்பீங்க. அவங்க இந்த சனிக்கிழமை தான் செய்யணும், இந்த சனிக்கிழமை மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் எந்தாவது ஒரு சனிக்கிழமை அன்று இந்த வழிபாட்டை செய்து இந்த மந்திரத்தை மனதார பெருமாளை நினைத்து பாராயணம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், தரித்திரங்கள், பண கஷ்டங்கள், கடன் சுமைகள் அனைத்தும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு நாம் சொல்லலாம். விஷ்ணு சரஸ்கரநாமம் பாராயணம் பண்ணுவதுமே ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு விஷ்ணு சரஸ்கரநாமம் படிக்க தெரியாது, ஆனால் வீட்டில் வந்து பாட விட்டு அதை கேளுங்க.
இந்த மந்திரத்தை உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்த்து வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி சம்பள உயர்வை தரக்கூடியது, கடனை தீர்த்து அனைத்தையும் தரும் இந்த மந்திரம். அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. காலையிலேயே குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். மாலை நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய மாதம். அம்மா எங்களுக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லை, நாங்கள் அசைவம் சாப்பிடுவோம் அப்படின்னா கூட சனிக்கிழமை மட்டுமாவது அசைவத்தை தவிர்த்து விட்டு சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் கட்டாயம் இதையுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலைகள் சாற்றி அவருக்கு 2 நெய் தீபங்கள் ஏற்றி கற்கண்டு வாங்கி கொடுத்து பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கருடாழ்வாரை முதல்ல வழிபாடு செய்த பிறகு பெருமாளை அப்படியே டைரெக்டாக ஃபேஸை பார்க்காம பாதத்திலிருந்து அப்படியே மேலே போய் அவரினுடைய திருமுகத்தை பார்த்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், தரித்திரங்கள் அனைத்தையும் நீக்கி செல்வச் செழிப்பை கொடுக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தரித்திர நிலைகளும் வறுமைகளும் அடியோடு நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.